நீ கோபத்தில் மறைக்கிறாய் எனக்கான உன் காதலை, நான் சோகத்தில் கரைக்கிறேன் உனக்கான என் நேசத்தை. நீ சொல்ல மறுக்கும் வார்த்தைகளுக்காக காத்திருக்கிறோம் நானும் என் காதலும். நான் சொன்ன வார்த்தைகளை மறக்க காத்திருக்கும் நீயும் உன் கோபமும். ஆண்மகன் அழுவதில்லை காதல் இல்லா தருணங்களில், ஆனால் நான் அழத் துடிக்கிறேன் நீ வராத பாதை பார்த்து. நீ வழக்கம் போல் என்னை திட்டிவிட்டு போ, நான் இன்னும் சில நாட்கள் உயிரோடு இருந்துவிட்டு போகிறேன். கடைசியாக ஒன்று, பரவாயில்லை, இனிமேல் நீ பேச வேண்டாம். ஒரு 5 நிமிடம் உன் வேலைப்பளுவை ஒத்தி போட்டு இரண்டு துளிகள் கண்ணீர் சிந்துவாயா எனக்காக? வாழ்ந்து விட்டேன் என்று என் ஆத்மா சந்தோஷிப்பதற்காக.